ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெர்மனியில் உங்களுக்கு ஒரு பேபி கிடைச்சிதுன்னு சொன்னால் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நீங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பேபி கிடைச்ச பிறகு ஒரு வருஷத்துக்கு 300 யூரோ இந்த கவர்மெண்ட்டே உங்களுக்கு கொடுக்கும். அது நார்மலாக எல்லாருக்கும் கிடைக்கிற காசு தான். அதே மாதிரி இப்போ நீங்கள் வேலை செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் 65-70 வீத சம்பளம் உங்களோட நெட்டோவில் அது உங்களுக்கு வந்து வரும். அது நீங்கள் ஒரு வருஷத்துக்கும் எடுக்கலாம், 2 வருஷத்துக்கும் எடுக்கலாம். அதை மட்டும் நீங்கள் வேலைக்கு போக தேவையில்லை. அந்த காசு 65 வீதம் கிட்ட ஒரு வருஷம் இல்லாட்டி 2 வருஷத்துக்கு நீங்கள் அந்த காசை எடுத்துக்கொள்ளலாம். அது உங்களோட நெட்டோ காசு வார காசுலேருந்து கணக்கு பார்த்து உங்களுக்கு வரும். அதே இது நீங்கள் டைல் சைட்டாக வேலை செஞ்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பேபி கிடைச்சா பிறகு 100 வீதம் வரும். நீங்கள் பேபி கிடைக்கிற நேரத்தில் கடைசி ஒரு வருஷம் நீங்கள் டைல் சைட் வேலை செஞ்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100 வீதம் வரும். இப்போ அதே இது நார்மலாக ஃபுல் சைட் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 100 வீதம் வராது, உங்களுக்கு 65 வீதம் கிட்டத்தான் உங்களுக்கு வரும். அந்த காசு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எடுக்கிறது, 2 வருஷத்துக்கு எடுக்கிறது அது உங்களோட விருப்பம். அது அப்படித்தான் கணக்கு பார்த்து வரும். அதே மாதிரி நீங்கள் பேபி கிடைக்கிறதுக்கு முன்னுக்கு ஹெரிட்டாஸ்ன்னு சொல்லி இருக்குது. அது இப்போ ஜெர்மனியில் ஆட்களுக்கு உதவி செய்கிற இடம். அதில் இருந்து நீங்கள் கொஞ்சம் காசு எடுக்கத்தக்கனையாக இருக்கும். என்னென்று சொல்லி சொன்னால், நீங்கள் பேபி கிடைக்கிறதுக்கு நான் நினைக்கிறேன் 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் அதில் நீங்கள் ஹெரிட்டாஸ் என்ற இதில் போய் நீங்கள் அன்மல்லம் செய்யணும், பதியணும். என்னென்னு சொன்னால், எங்களுக்கு பேபி கிடைக்க போது இப்போ நான் இந்த இவ்வளோ தான் வேலை செய்கிறேன், எனக்கு இவ்வளோ தான் சம்பளம் வருதுன்னு சொல்லி சொன்னால், இப்போ முதலாவது பிள்ளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 700 யூரோ கிட்ட கொடுப்பினோம். ஏன்னா உங்களுக்கு ஒரு கிண்ட வாகனம் வாங்குறதுக்கு, இல்லாட்டி உடுப்பு வாங்குறதுக்கு, இல்லாட்டி ஒரு பேபின்ற கட்டில் வாங்குறதுக்கு, எல்லாத்துக்குமே இந்த கரிட்டாஸ் என்ற அமைப்பு உங்களுக்கு காசு கொடுக்கும். ஒரு 500 யூரோலேருந்து 700 யூரோ மட்டும் வரலாம். அது முதலாவது பிள்ளைக்கு. அது இப்போ உங்களோட சம்பளத்தை பொறுத்து. இப்போ நீங்கள் உங்களோட ஹஸ்பண்டும் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு ஃபுல் சைட்டாக வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கன காசு வர்றதுக்கான சாத்தியக்கூறு குறைவு. ஏனெண்டா நீங்கள் ரெண்டு பேரும் வேலை செய்யல, உங்களுக்கு ரெண்டு பேருமே கூட காசு வரும். அதே இது இப்போ ஹஸ்பண்ட் மட்டும்தான் வேலை செய்கிறார், ஒய்ஃப் வேலை செய்யலைன்னு சொன்னால் உங்களுக்கு கூட காசு வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 500லேருந்து 700 யூரோ வரலாம். நீங்கள் போய் அந்த கரிட்டாஸ் அந்த ஃபியமா கம்பெனியில் போய் பதியணும். அது உங்களோட நீங்கள் இருக்கிற சிட்டி வழியே இருக்கும். அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து போட்டு எங்கே இருக்கோ உங்களுக்கிட்ட அதில் போய் நீங்கள் பதிஞ்சிங்கன்னு சொன்னால் அவை உங்களோட பே ஸ்லிப் அதில் எல்லாம் பார்த்து போட்டு உங்களுக்கு பேபி கிடைக்கிறதுக்கு முன்னுக்கு அந்த காசை போடுவினோம். அந்த காசில் நீங்கள் இப்படி பேபியின் கட்டில், கிண்ட வாகனம் அதில் எல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த காசும் உங்களுக்கு ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 500லேருந்து 700 யூரோ கிட்ட அந்த காசு வரலாம் முதலாவது பேபியாக இருந்தால். அதே இது ரெண்டாவது பேபி மூன்றாவது பேபி என்னைக்கில் கொஞ்சம் காசு குறையத்தான் தருவினம். ஏனென்றால் நீங்கள் முதல் பாவிச்சதையும் முதலாவது பிள்ளைக்கு பாவிச்சதை ரெண்டாவது பிள்ளை மூன்றாவது பிள்ளைக்கு பாவிக்கலாம் என்ற கருத்தின்படி அவையில் அதை கொஞ்சம் குறையத்தான் தருவினம். அதே இது முதலாவது பிள்ளைன்னு சொன்னால் கூட காசாக இருக்கும். அதிலே முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், கிட்டத்தட்ட உங்களோட சம்பளம் இப்போ நார்மலாக ஒரு ஆள் வேலை செய்கிற மாதிரி இருந்தால் இப்படி கூட கூட காசு வரலாம். ரெண்டு பேரும் ஃபுல் சைட்டாக வேலை செய்கிறேன்னா கொஞ்சம் குறைய காசு தான் வரும். ஆனால் ஸ்டில் அதில் இருந்து நீங்கள் காசு எடுக்கத்தக்கனையாக இருக்கும். ஸோ நீங்கள் முதலே போய் உங்களோட பேபி கிடைக்கிறதுக்கு முன்னுக்கே ஒரு 5 மாதம் 6 மாதமாக இருக்கிற டைம்லேயே நீங்கள் போய் ஹெரிட்டாஸ்ன்ற ஃபியமாவில் அன்மெல்லம் செய்யணும், பதியணும். அதுதான் நீங்கள் முதல் செய்ய வேண்டிய வேலை. ரெண்டாக தான் உங்களுக்கு அந்த காசு வரும். இப்போ நீங்கள் ஒரு கிண்ட வாகனம், ஒரு கட்டில், பேபிக்கு ஒரு கட்டில் ஒன்று வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு 500 700 யூரோ சும்மா வருதுன்னு சொல்லிக்கல, அந்த காசை நீங்கள் இதழுக்கு செலவழிக்கத்தக்கனையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அந்த காசு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபர்சிஷருங்கை பற்றி சொல்ல போகிறேன். ரெண்டா இன்சூரன்ஸ். அது இப்போ ஜெர்மனியில் எல்லாருமே இன்சூரன்ஸ் நீங்கள் வச்சுருப்பீங்க. அது ஒவ்வொரு வெவ்வேறு கம்பெனிஸாக இருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் பாவிச்ச அவுக்கா பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி அது உங்களுக்கு நீங்கள் பாவிக்கிற வேறையாக இருக்கலாம், அதுலேயும் வெவ்வேறு ஃபெசிலிட்டிஸ் இருக்கலாம். அதை நீங்கள் தான் உங்களோட ஃபெஷருங்கன்னு சொன்னால் இன்சூரன்ஸ், அதில் நீங்கள் போய் செக் பண்ணி என்ன ஃபெசிலிட்டிஸ் உங்களோட இன்சூரன்ஸ் வச்சுருக்குது, என்ன கொடுக்குதுன்னு சொல்லி நீங்கள் தான் பார்க்கணும். பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். இப்போ அவுக்காவை பொறுத்தவரையில் இப்போ நாங்கள் பேபி கிடைக்கிற டைமில் நாங்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இந்த ஃபேமிலி ரூமை நாங்கள் புக் பண்ணாங்கன்னு சொன்னால் பேபி கிடைக்கல இப்போ ஆக்களோட சேர்ந்து நிற்கல கொஞ்சம் உங்களுக்கும் ஒரு தனியாக நிற்கிற மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்க. இப்போ பேபி கிடைச்ச பிறகு இப்போ நீங்கள் உங்களோட ஒய்ஃப் போய் ஒரு ரூமில் நிற்கல, நீங்கள் தனி ரூமில் நின்றீங்கன்னு சொன்னால் இன்னும் மோர் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. அதால் நீங்கள் ஃபேமிலி ரூம் புக் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அது பேபி ஹாஸ்பிட்டலில் நிற்கிற நேரத்துலேயே அதை புக் பண்ணணும். அப்போக்கெல்லாம் உங்களோட இன்சூரன்ஸ் மூலமாக அதை புக் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ அவுக்கா பொறுத்த வரைக்கும் அந்த ரூம் காசை அவுக்காவே கட்டும். அது இப்போ கிண பேருக்கு தெரியாது, அதால் சில ஆட்கள் புக் பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அடுத்த முறை உங்களுக்கு ஒரு பேபி கிடைக்கல, நீங்கள் ரூமை உங்களோட இன்சூரன்ஸ் மூலமாகவே இந்த உங்களோட ஃபெசிஷர் அந்த மூலமாகவே நீங்கள் புக் பண்ணத்தக்கனையாக இருக்குது. நீங்கள் அதுக்கு ஒன்றும் காசு கட்ட தேவையில்லை. சில நேரம் அதுக்கு அந்த இன்சூரன்ஸ்ன்னு கொடுக்குற இப்போ ஒரு 150 யூரோ அந்த ரூமுக்கு பே பண்ணுன்னு சொன்னால் அதில் 140 யூரோ வருதுன்னா நீங்கள் ஒரு 10 யூரோ தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. மிச்சம் ஃபுல் காசையும் உங்களோட அவுக்கா அந்த உங்களோட இல்லாட்டி உங்களோட இன்சூரன்ஸ் தான் பே பண்ண போகுது. இல்லாட்டி பேபி கிடைக்கிறதுக்கு முன்னுக்கே அந்த நீங்கள் கிளாஸுக்கு போகலாம். அதுக்கும் அது அந்த எப்படி பேபி கிடைக்கிறதுக்கு என்னென்ன இதுகள் உங்களுக்குன்னு சில ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, எக்ஸசைஸுகள் அதுகளுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் மாதிரி வைப்பாங்க. அதுக்கு கூட நீங்கள் போகலாம். அதுக்கும் அந்த இன்சூரன்ஸ் கவர் பண்ணும். அதுக்கு காசை இன்சூரன்ஸை பே பண்ணிக்கொள்ளும்.
இப்போ நான் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் பாவிச்ச AOK பற்றி தான் நான் சொன்னேன். நான் இது உங்களோட பாவிக்கிற நீங்கள் வேறு இன்சூரன்ஸ் பாவிச்சிங்கன்னு சொன்னால் சில நேரம் அது வேறுபடலாம். இப்போ வேறு இன்சூரன்ஸ் வேறு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கலாம். இப்போ இந்த AOK இப்போ ஹாஸ்பிட்டலில் ரூமை புக் பண்ணுறதுக்கெல்லாம் கொடுக்குது. அதே மாதிரி இப்போ வேறு எக்ஸசைஸ் செய்கிற அந்த காசு அது எல்லாம் அது கட்டிக்கொள்ளத்தக்கனையாக AOK facility கொடுக்குது. ஆனால் இது வேறுபடலாம். சில நேரம் உங்களோட இன்சூரன்ஸ் நீங்கள் பாவிக்கிற வேறு இன்சூரன்ஸாக இருக்குது ஜெர்மனியில், அது சில நேரம் வேறு ஃபெசிலிட்டிஸை கொடுக்கலாம். ஸோ அதில் நீங்கள் தான் செக் பண்ணி பார்க்கணும் உங்களோட இன்சூரன்ஸ் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பேபி கிடைக்கிற நேரத்தில் கொடுக்குதுன்னு சொல்லி. அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கன காசு சேவ் பண்ணத்தக்கனியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. மறக்காமல் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த இன்னொரு வீடியோ போடுறதுக்கும் அது ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.